வணக்கம் அன்பு நேயர்களே. ஒவ்வொரு பதிவுகளுமே உங்கள் வாழ்க்கையில் பல நல்லது கொண்டு வந்து சேர்க்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். இந்த பதிவை பார்க்கக்கூடிய அனைத்து நபர்களுக்குமே இறைவனுடைய அருள் முழுமையாக இருக்குது அப்படின்றத நான் நம்புகிறேன். அந்த வகையில் இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மேஷ ராசிக்காரர்களுக்கு தற்பொழுது நடந்திருக்கக்கூடிய சூழ்நிலைகள் என்ன, அடுத்து சில நாளில் நடக்கக்கூடிய விஷயங்கள் என்ன, உங்களை காப்பாற்ற குரு பகவான் வந்துவிட்டார், அதற்கான தகவல் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஆகவே ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் நண்பர்கள், உறவினர்கள், உங்களுக்கு யாரெல்லாம் பிடிக்குமோ எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். எல்லோருமே வாழ்க்கையில் நல்லா இருக்கட்டும். சூரிய பகவான் வடக்கு நோக்கி நகரக்கூடிய காலம் இந்த சித்திரை ஒன்று தமிழ் புத்தாண்டு பிறக்க இருக்கு. வாழ்க்கையில நேர்மறையான சிந்தனை ஆற்றலுடன் செயல்படக்கூடிய மேஷராசி நண்பர்களே, விசுவாசுவ தமிழ் புத்தாண்டில் சனி பகவான் சாதகற்ற சாதகமற்ற நிலையில இருந்தாலும் ராகு கேதுவின் பெயர்ச்சியானது உங்களுக்கு பல விதத்துல சாதகமான பலன்களை இந்த ஆண்டு தர இருக்காங்க. கிரகங்களின் பெயர்ச்சி மற்றும் பார்வையால மேச ராசிக்காரர்களை காப்பாற்ற வருகிறார் குரு பகவான். மேச ராசியில சூரியன் பெயர்ச்சியாகி அங்கு உச்சம் பெறுகிறார். தனஸ்தானத்துல குரு பகவான் வரார். சுகஸ்தானத்துல செவ்வாய் பகவான் வருகிறார். நோய் எதிரி ஸ்தானத்துல கேது பகவான், சம சப்தமஸ்தானத்துல சந்திரன், விரயஸ்தானத்துல சனி பகவான், சுக்கிரன், ராகு, புதன் ஆகியோர் சஞ்சரிக்கின்றனர். அதோடு அண்மையில மீன ராசிக்கு பெயர்ச்சியானதோட மே பதினான்காம் தேதி குரு மிதுன ராசிக்கு, மே பதினெட்டில் ராகு கும்பராசிக்கும், கேது சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சி ஆகிறாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில மேச ராசிக்காரர்களுக்கு விசுவாச தமிழ் புத்தாண்டு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க இருக்கின்றதை பார்ப்போம். முதல்ல ராகு சூரியனின் அமைப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா, இந்த தமிழ் புத்தாண்டில் மேச ராசியினருக்கு ராகு கேதுவின் பெயர்ச்சி காரணமாக முன்னேற்றங்கள் உண்டாகும். இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முன்னேற்றத்திற்கான முயற்சிகள் இருக்கும், கடின உழைப்புகள் இருக்கும். ஆனா பலன் கிடைச்சதான்னு பார்த்தீங்கன்னா இல்லையே, அதற்கான போராட்டம் தானே போயிட்டு இருக்கு. மேசராசிக்காரர்கள் நல்லதை பண்ண போய் கெட்ட பேர் வாங்கியிருப்பீங்க. முயற்சிகளை எடுத்து கடின உழைப்பை கொடுத்து நீங்க முன்னேறினீங்களோ இல்லையோ, உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய நபர்கள் உங்களை வச்சு நல்லா சம்பாரிச்சிட்டு இருப்பாங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய உழைப்பை சரியான முழுமையான பலனை அடைய முடியாத ஒரு சூழ்நிலையில இருந்துட்டு இருக்கீங்க. இந்த காலகட்டத்தில் குறிப்பா உங்களுடைய இனிமையான பேச்சும் நிதானமும் தான் அடுத்த நன்மைகளை உங்களுக்கு கிடைக்க செய்ய போகுது. பல சோதனைகளிலிருந்து விடுபடுவதற்கான காலமாக இது இருக்க போது. சனி பகவானுடைய தாக்கம் ஒரு பக்கம் இருந்தாலும், ஏழரை சனி ஆரம்பமாயிருந்தாலும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லதும் நடக்கிறதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏழரை சனி ஆரம்பமாயிட்டா ஒரே சோதனைகள் கஷ்டங்கள் தான் இருக்கும் நீங்க நினைக்காதீங்க. நல்லதும் வரும். சனி பகவான் போல கொடுப்பவரும் இல்லை, கெடுப்பவரும் இல்லை. உங்கள் ராசியில சூரிய பகவான் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய இந்த புத்தாண்டு தொடங்குவதால, தமிழ் புத்தாண்டு தொடங்குவதால செயல்பாடுகளில் உன்னதமான பலன்கள் கிடைக்கும். நல்ல காரியங்கள் நடத்துவதில் பிறரின் அன்பையும் ஆதரவையும் பெறுவீர்கள். தொலைதூரத்திலிருந்து ஒரு நல்ல செய்தி உங்களை வந்தடையும். ஏன்னா குருவினுடைய அமைப்பு அப்படி இருக்கு. உங்கள் ராசிக்கு விரயஸ்தானமான அதிபதியான குரு பகவான் தனஸ்தானத்தில் இருந்து தைரியஸ்தானத்திற்கு மாறுவதோடு அங்கு மறைவதால நீங்கள் செய்யக்கூடிய வேலை தொழில் தொடர்பான வளர்ச்சியை நிச்சயம் பார்ப்பீர்கள். ஏழரை சனி காலமாக இருந்தாலும் குருவின் இந்த அமைப்பு உங்களுக்கு மன ஆறுதலையும் ஒரு முன்னேற்றத்தையும் கொடுக்க போகுது. நல்லவர்களுக்கு கடவுள் வந்து கைவிட மாட்டாரு, டக்குன்னு தூக்கி விட்டுருவாரு. ஏதோ ஒரு கட்டத்துல கடைசி நேரத்துலயாவது அவங்களுக்கான ஒரு எதிர்காலத்தை காட்டிடுவாரும்பார். அப்படிதான் மேசராசிக்காரர்கள்ல நல்ல எண்ணம், நல்ல சிந்தனை, மற்றவங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய எல்லா நபர்களுக்குமே இந்த ஏழரை சனி காலத்தில் குரு பகவானுடைய அமைப்பு நல்ல அதிர்ஷ்டத்தை கொண்டு வந்து சேர்க்க போகுது. உங்க ராசியில குரு இருப்பதை விட குருவின் பார்வை கிடைக்கும் போது அந்த ராசியை சிறப்பான பலன்கள் பெறுவார்கள். அந்த வகையில குருவின் பார்வையானது உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானம், லாபஸ்தானம், சமஸ்தானத்தின் மீது விழுகிறது. இந்த இடங்கள் எல்லாம் குருவின் அருளால அற்புதமான பலன்களை பார்ப்பீங்க. நீண்ட நாட்களா எதிர்பார்த்து இருந்த உங்கள் ஆசை இந்த முறை நிறைவேறப் போகிறது. சுபகாரியங்கள் நடக்கும். வீட்டிலும் பணியிடத்திலும் பிறரின் உதவிகள் கிடைக்கும். சரிங்க, ராகு கேது அடுத்து என்ன கொடுக்க போறாங்கன்னு கேட்டீங்கன்னா, உங்கள் ராசிக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல கேது அமர்வதால நீங்கள் செய்து முடிக்க நினைக்கக்கூடிய முக்கிய வேலைகள்ல தடைகள் ஏற்படும், தடைகள் வரும், அதை ஃபேஸ் பண்ணுவீங்க. ஆனா யார் யாரெல்லாம் அந்த தடைகளை பார்த்து அப்படியே உடஞ்சு உக்காடுறாங்களோ அவங்க அப்படியே ஃபெயிலியர் ஆயிடுவாங்க. இதுதான் நீங்க கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம். என்ன அந்த நேரத்துல மைனஸோ அதை நடக்க விடாம பாத்துக்கிறதா புத்திசாலித்தனம். உங்களுடைய will power என்னன்றது அந்த நேரத்துல தான் தெரியும். நீங்க நல்ல நேரங்கள்ல நல்ல அமைப்பு இருக்கிறப்ப நீங்க அப்படி ஸ்ட்ராங்கா இருக்கிறதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை. இது போன்ற தடுமாறக்கூடிய நேரங்களில் ஒரு மனிதன் எப்படி ஃபேஸ் பண்றான், எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா நிற்கிறான், எப்படி யோசிக்கிறான் அப்படின்றத பொறுத்து தான் அந்த மனிதனுடைய will power என்ன அப்படின்றது தெரிய வரும். உங்களுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் கேது அமர்வதால தடைகள் வரும். தடைகளை தகர்த்து எறிஞ்சிட்டு போகணும் இந்த நேரத்தில் நீங்க, சரிங்களா? அதே போல உங்களுக்கு கிடைக்க வேண்டிய அங்கீகாரம், பொருட்கள் எது கிடைக்கிறதா இருந்தாலும் கொஞ்சம் தாமதம் ஏற்படும். எந்த இடத்துல போனாலும், இப்போ ஒரு மளிகை கடைக்கே போனீங்கன்னா, இதுக்கு முன்னாடிலாம் போனீங்கன்னா உங்களுக்கு டக்குன்னு போவீங்க வாங்கிட்டு. ஆனால் இந்த நேரத்தில் பாத் பார்த்தீங்கன்னா தாமதம் ஏற்படும். ஒரு சின்ன விஷயத்துல கூட தாமதங்கள் ஏற்படும். இருப்பினும் நேர்மறையான சிந்தனை தான் உங்களை அடுத்த கட்டத்துக்கு கூட்டிட்டு போகும். புத்துணர்ச்சியோட மனநிலையோட செயல்பட்டால் வெற்றிகள் நிச்சயம். லாபஸ்தானத்துல ராகு மாறுவதால உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கும். அதே போல ராகு சனியின் சேர்க்கையானது கூட்டு தொழில், யார் யாரெல்லாம் மேசராசியில கூட்டு தொழில் பண்றீங்களோ நல்ல பலன்களை கொடுக்கும். கூட்டாளிகளை அனுசரித்து போனீங்கன்னா நல்ல பலன் கொடுக்கும். பணம் கொடுக்கல் வாங்கல நீங்க தான் அதை ஹேண்டில் பண்ணணும். அதை வந்து வேற யாரையும் நம்பி நீங்க கொடுத்துட்டீங்கன்னா அதுல பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பாக உங்களின் உடல் நலனில் கவனத்தை செலுத்த வேண்டிய காலமாக இருக்கும். சரிங்க, ஏதாவது பரிகாரங்கள் இருக்கான்னு கேட்டீங்கன்னா, பங்குச்சந்தை முதலீடு, தொழில் பண்றவங்க, வேலைக்கு போறவங்க, எந்த ஃபீல்டில் இருந்தாலும் சரி, பெரிய பண பரிவர்த்தனைகள் செய்யக்கூடிய மூன்றாம் நபரை முழுமையாக நம்பிராதீங்க. கொஞ்சம் கவனத்தோடு இருக்கணும். மூன்றாவது நபர்கள் உங்கள் வாழ்க்கையில் இந்த நேரத்தில் வரக்கூடிய மூன்றாம் நபர்கள்ட்ட நீங்கள் கவனமாக இருக்கணும்.
இந்த வருடம் முழுவதுமே, இனி வரக்கூடிய காலம் முழு முழுவதுமே இந்த குருவின் அமைப்பால வருமானத்தில் அந்த அளவுக்கு குறைகள் இருக்காது. அதே சமயம் செலவுகளை கட்டுப்படுத்துறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏழரை சனி நடக்கக்கூடிய மேசராசினர் தினமும் விநாயகர் வழிபாடு செய்வதும் அருகம்புல் மாலை சாற்றி வழிபாடுகள் செய்வதும் நன்மைகளை அள்ளித்தரும். சங்கடகரா சதுர்த்தி நாளில் விநாயகருக்கு பிடித்த நெய்வேத்தியம் செய்து வழிபாடு செய்வது தடைகள் தாமதங்கள் அனைத்தையுமே சரி பண்ணும். மேச ராசிக்காரர்கள் எந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான ராசிக்காரங்கன்னு உங்களுக்கே தெரியும். ஆனால் தடுமாறிட்டு இருக்கீங்க, தற்போதைய சூழ்நிலையில தடுமாறிட்டு இருக்கீங்க, குழப்பங்கள் இருக்கு, உங்க மனம் முழுக்க குழப்பங்கள் இருக்கு. யாரை நம்புறது, யாரை நம்ப வேணாம், யாரை நம்பி ஒரு விஷயத்த சொல்லலாம், இது போன்ற மனிதர்களிடையே இருக்கக்கூடிய குழப்பங்கள் உங்களுக்கு அதிகமாக இருக்குது. மனிதர்களிடையே நிறைய சந்தேகங்கள் உங்களுக்கு வந்துருச்சு. அதுவும் பல வருடங்களாக இருந்த உறவுகள் முறைகள் கூட இப்போ உங்களுக்கு கடந்த சில வருடங்களில் அவங்களுடைய உண்மையான முகம் என்னன்றதையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க பார்த்துருப்பீங்க. அது உங்களுக்கு வந்து அது உங்களுக்கு ஒரு மன அழுத்தத்தை கொடுத்துருக்கும். என்னடா இப்படிலாம் இருக்காங்க அப்படின்ற மாதிரி. மேசராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் ஒரே ஒரு விஷயம் தான், உங்களுடைய வாழ்க்கை பாடத்தை மட்டும் மறந்துடாதீங்க. எங்கெங்கெல்லாம் வாழ்க்கையில் அடி விழுதோ, உங்களுக்கு ஒரு பாடம் கற்பிக்கப்படுகிறதோ, மனிதர்கள் யாருன்றதை ஃபேஸ் பண்ண, அதை மட்டும் மறந்துட்டீங்கன்னா திரும்ப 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 நீங்கள் நீங்கள் வந்து ஏமாறுவீங்க. அதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆகவே வாழக்கூடிய இந்த ஒரு வாழ்க்கையை நல்லபடியாக வாழுங்க. இந்த வரக்கூடிய தமிழ் புத்தாண்டு, விசுவாசுவ தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு அற்புதமான மாற்றங்களை கொடுக்க இருக்கு, நல்ல நல்ல முன்னேற்றங்களை கொடுக்க இருக்கு. சனி பகவான் தாக்கம் ஒரு பக்கம் இருந்தாலும் சனி பகவானுக்குரிய வழிபாடுகளை பண்ணிட்டு தினந்தோறும் காகத்திற்கு கா காகத்திற்கு தினந்தோறும் சாதம் வைத்து வழிபாடுகள் மேற்கொண்டுட்டு நீங்கள் மற்ற எல்லா முயற்சிகளும் எடுத்தீங்கன்னா நல்ல ஒரு மாற்றங்கள் கிடைக்கும். குரு பகவான் உங்களுக்கு பல நல்லதையும் கொண்டு வந்து சேர்க்க இருக்காரு. தொடர்ந்து இது போன்ற பல அற்புதமான தகவல்களையும் கணிப்புகளையும் தெரிந்து கொள்ள, துல்லியமான கணிப்புகளை தெரிந்து கொள்ள, உங்கள் லைஃப்ல அடுத்து என்ன நடக்கும், எது போன்ற மாற்றங்கள் இருக்குன்ற தெரிஞ்சுக்க எப்போது நம்ம COINS VALUE சேனலோட இணைந்திருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த நேரலையில் சந்திக்கிற நண்பர்களே, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.